ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாக நடப்பிப்பேன். ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு. எங்களுக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். யூத ஜனங்கள் ராஜாக்களால் மிகவும் அலைக்கழிக்கப்பட்டு வேதனையும் துயரமும் அடைந்த போது கர்த்தர் அவர்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று ஏசாயா தீர்க்கன் மூலமாக சொன்ன வார்த்தைகள் தான் இவை. அவைகளை நிறைவேற்றவும் செய்தார். வேதத்தில் மிகவும் எளிய நிலையிலிருந்து உன்னத நிலைக்கு உயர்த்தப்பட்ட இரண்டு நபர்களின் முதலாவது யோசேப்பு. அவன் சகோதரரில் மிகவும் சிறுவனாயிருந்தான். தன்னுடைய சொப்பனத்தினால் சகோதரரால் வெறுக்கப்பட்டான், அடிமையாக விற்கப்பட்டான், எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான், போத்திபாரின் அரண்மனையில் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டான், சிறைச்சாலைக்குள் சென்றான். ஆனாலும் அவன் தன்னுடைய உத்தமத்தில் உறுதியாய் நின்றான். கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். ஏற்ற காலத்தில் அவனை எகிப்தின் ராஜாவுக்கு சமமாய் உயர்த்தினார். அதுபோல கறவலாடுகளின் பின்னால் திரிந்தவன் தாவீது, சகோதரர் எல்லாரிலும் சிறியவன். சாமுவேலை கொண்டு ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். சவுலுக்கு தப்பி காடுகளிலும் குகைகளிலும் மறைந்து திரிந்த தாவீதை கர்த்தர் ஏற்ற காலத்தில் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக உயர்த்தினார். இந்த இருவரும் தங்கள் சிறையிருப்பின் நாட்களில் கர்த்தரையே பற்றி கொண்டு பொறுமையாய் இருந்தவர்கள். நாமும் எந்த எளிய நிலையில் இருந்தாலும் பொறுமையோடு கர்த்தருக்கு காத்திருப்போமானால் ஏற்ற வேளையில் கர்த்தரால் நிச்சயமாகவே உயர்த்தப்படுவோம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தும் தேவனே, எங்களையும் நீர் ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு பொறுமையோடும் எல்லா காவலோடும் எங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, உண்மையான தாழ்மையையும் விடாமுயற்சியையும் உடையவர்களாக உற்சாகத்துடனும் எளிமையுடனும் உம்மை பின்பற்றுகிறவர்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் எல்லா தீமையான மனிதர்களுக்கும் அவர்கள் தீங்கான செயல்களுக்கும் விலக்கி உங்க செட்டையின் மறைவில் காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மாந்திரிக வல்லமைகளினால், சாத்தானின் போராட்டங்களினால், செய்வினை பில்லி சூனியத்தினால், மரண பயத்தினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை செய்து பயமின்றி வாழ உங்க இரக்கம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இருதய நோயாளிகளுக்காக, கேன்சர் நோயாளிகளுக்காக, கிட்னி, கல்லீரல், கணையம், தமனி, தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக, டிபி, ஆஸ்மா, எய்ட்ஸ் தொழுநோயாளிகளுக்காக, சர்க்கரை நோயாளிகளுக்காக, தைராய்டு, குடல் நோய், இடுப்பு, கைகால், கழுத்து, எலும்பு தேய்வினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் இன்னும் பற்பல வியாதியினால் பீடிக்கப்பட்டவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர்தாமே இரக்கம் செய்து நல்ல சிகிச்சைகள் கிடைக்க, நல்ல பராமரிப்பு கிடைக்க செய்து சமாதானமாக பயமின்றி வேதனைகள் வலிகள் நீங்கி காயங்களாற்றி த உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படவும், குடும்பத்தின் பிள்ளைகளின் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், வருமானம் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும், கடனின்றி சமாதானமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக காத்திருப்போர் மற்றும் முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலை கிடைத்திடவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்து குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பேர் உண்டாகவும், குழந்தைக்காக கண்ணீரோடு காத்திருப்போர் மகிழ்ச்சியாய் வாழ ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். தேவரீர் தயை செய்தருள்வீராக. ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் ஆபத்து மோசமின்றி பயணம் செய்யவும், வாகன விபத்துகள் சாலை விபத்துகள் ஏற்படாதவாறு காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆறுதல் அடையவும், ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும் உங்க அனுகிரகம் தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் எச்சரிக்கை அறிய அறிவில் வளரவும், மூட பழக்க வழக்கங்களுக்கு விக்கிரக வணக்கத்திலிருந்தும் விடுதலை பெறவும், சமாதானமான அமைதலான வாழ்க்கை வாழவும், ஆட்சி பொறுப்பில் இருக்கோர் கர்த்தாவே உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நீதியும் நேர்மையுமாய் செயல்படவும், வளமான தேசம் உருவாகவும், மக்கள் சமாதானத்துடன் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.